இந்த நாளில் இரண்டு முக்கியமான ஒருநாள் சர்வதேச போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. அந்த இரண்டு போட்டிகளையும் பற்றிய சுருக்கமான சின்ன ஒரு முன்னோட்ட பதிவு ஒன்று. இந்த நாளில் இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டி மாலை 4:30 இடம்பெறுகிறது. நான்காவது போட்டி. ஏற்கனவே தொடரை இலங்கை அணி இழந்திருக்கின்றது. இலங்கை அணியில் இன்றைய தினம் இரண்டு முக்கியமான மாற்றங்கள் நிகழும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதை பார்ப்பதற்கிடையில் இன்று 1:30 இடம்பெறுகின்ற போட்டி, இதுதான் முன்னதாக ஆரம்பிக்க போகின்ற போட்டி. இதுபோல மிக முக்கியமான போட்டி ஒன்று டெல்லியில் இடம்பெறுகின்றது. இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான இந்த ஒருநாள் சர்வதேச தொடரின் தொடரை தீர்மானிக்கின்ற இறுதிப் போட்டி. ஆஸ்திரேலிய அணி பாருங்கள் எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. முதல் இரண்டு போட்டிகளை தோற்ற பிறகு அடுத்த இரண்டு போட்டிகளில் வந்து யார் யோசித்திருப்பார்கள் இப்படி ஒரு தீர்க்கமான தொடரை தீர்மானிக்கின்ற போட்டியாக இந்த டெல்லி போட்டி அமையும் என்று. இந்தியா அப்படி இருந்தும் தோனிக்கு கடைசி இரண்டு போட்டிகளில் ஓய்வு கொடுப்பதாக அறிவித்தது. இன்றைய தினம் முகமது ஷமியும் விளையாட மாட்டார் என்று சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் இந்தியா இன்றைய தினம் இன்னும் ஒரு மாற்றத்தையும் செய்யலாம் என்று சொல்லி கருதப்படுகின்றது. இந்த நிலையில் தான் இன்றைய போட்டியில் இந்திய ஆஸ்திரேலிய அணிகள் மோதிக்கொள்ளப் போகின்றன. இன்றைய தினம் பும்ராவுக்கு ஓய்வு வழங்கப்படலாம் என்பதுதான் அந்த புதிய பேச்சு. ஆனால் இந்தியா தொடரை அப்படி இழப்பதற்கு விரும்புமா? காரணம், பும்ராவை பொறுத்தவரையில் கடந்த போட்டியில் ஓட்டங்களை வாரி கொடுத்திருந்தாலும் அவர் ஒரு முக்கியமான வீரர், டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர். இப்படியான விரும்பத்தகாத ஒரு மாற்றத்தோடு இந்தியா இன்றைய தினம் இப்படியான ஒரு விஷ பரீட்சையில் இறங்குமா என்ற கேள்வி எழுகின்றது. ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில் அண்மை காலமாக மிகப்பெரிய மாற்றங்களை செய்து கொண்டு வந்திருக்கின்றது. ஜஸ்டின் லாங்கரின் பயிற்றுவிப்பின் கீழே ஏரோன் பிஞ்ச் மோசமான ஒரு துடுப்பாட்ட வீரராக இருந்தாலும் அவரது அண்மை கால ஃபார்ம் மிக தடுமாற்றமானது. ஆனால் ஒரு நல்ல தலைவராக அணியை ஒன்றிணைத்திருக்கிறார். இப்பொழுது ஸ்மித், வார்னர் எப்பொழுது வருவார்கள் என்று ஆஸ்திரேலியா பார்த்துக் கொண்டிருக்க, இன்னும் உபாதை அடைந்திருக்கின்ற வேகப்பந்து வீச்சாளர் மிச்சேல் ஸ்டார்க் வந்தால் ஆஸ்திரேலிய அணி மிக பலம் வாய்ந்த ஒரு அணி. ஆனால் ஸ்மித்தும் வார்னரும் வந்தால் யாரை வெளியே அனுப்ப வேண்டும் என்பது குறித்து வாத பிரதிவாதங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. பிஞ்சையும் ஷான் மாஷையும் இந்த இரண்டு சிரேஷ்ட வீரர்களை வெளியே அனுப்ப வேண்டும் என்று சொல்லி பேச்சுக்கள் இருக்கின்றன. அப்படி இருக்கின்ற நிலையில் யார் யார் அணிக்குள்ளே வருகின்றார்களோ அவர்கள் அத்தனை பேரும் தங்களுக்கான இடங்களை கையை தூக்கி எடுத்துக் கொள்கின்றார்கள். ஒரு பக்கம் உஸ்மான் கவாஜா, இன்னொரு பக்கம் பீட்டர் ஹான்ஸ்காம், அலெக்ஸ் கேரி விக்கெட் காப்பில் சிறப்பாக செய்கின்றார். துடுப்பாட்டம் இன்னும் கொஞ்சம் மெருகேற வேண்டும். மார்க்கஸ் ஸ்டாய்னிஸின் விரல் முறிவு காரணமாக உள்ளே வந்த அஷ்டன் டர்னர் கடந்த போட்டியை மாற்றியிருந்தார். இப்பொழுது அவரை அணியை விட்டு தூக்க முடியாது. கிளென் மேக்ஸ்வெல் தனக்கான நிரந்தர இடத்தை பிடித்திருக்கிறார். பந்து வீச்சாளர்களும் அவ்வாறுதான். எனவே இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். நேத்தன் லயனுக்கு ஆடுகளத்தின் தன்மைக்கேற்ப ஒரு மாற்றம் ஒன்று கிடைக்கும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. இன்றைய தினமும் அஷ்டன் டர்னர் விளையாடப் போகின்றார். உலக கிண்ணத்துக்கான அவரது விசா இன்றைய தினம் தயாராகும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருப்பவர்கள் திடீரென்று கடைசி நேரத்தில் காலை வருவார்கள். ஆனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே வேளையிலே இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான இந்த போட்டியின் முக்கியத்துவம் இன்னும் ஒன்றும் இருக்கின்றது. காரணம், இந்தியாவுக்கு இதற்கு பிறகு IPL போட்டிகள் மட்டும்தான் இருக்கின்றன உலக கிண்ணத்துக்கான அணியை இறுதி செய்வதற்கு. எனவே ராகுல், ராயுடு, இதுபோல தவான் தனது இடத்தை பூர்த்தி செய்துவிட்டார். அதுபோல பந்து வீச்சாளர்கள் யார் யார், இப்படியான கேள்விகள். முக்கியமாக விஜய் சங்கர், இவர்கள் தங்கள் தங்கள் இடங்களை வைத்துக் கொள்ளும். இன்னொரு முக்கியமானவர் இருக்கின்றார் ரிஷப் பண்ட். இவர்கள் தங்கள் தங்களுக்கான இடங்களை உறுதி செய்து கொள்ள இன்றைய போட்டி அவர்களுக்கு அவசியப்படுகின்றது. இந்த இரண்டு அணிகளும் கடந்த 2001ஆம் ஆண்டிலிருந்து 6 இவ்வாறான மாறி மாறி விளையாடுகின்ற ஒருநாள் தொடர்களில் விளையாடி இருக்கின்றன. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் தான், ஆஸ்திரேலியா இந்திய அணிகளுக்கு இடையில் தான் அதிகமான ஒருநாள் தொடர்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்று சொல்ல வேண்டுமா? எனவே இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான தீர்க்கமான இந்த தொடரை வெல்லப்போவது யார்? காரணம், இப்போதைக்கு 5 தொடர்களில் 3-2 என்று ஆஸ்திரேலியா முன்னிலையில் இருக்கின்றது. எனவே இந்த போட்டியும் ஒரு முக்கியமான போட்டி. அதுபோல 2020ஆம் ஆண்டிலிருந்து இந்த ஒன் டே சாம்பியன்ஸ் லீக் என்று ஒன்று உருவாக்கப்பட்டிருப்பதன் காரணமாக இனிமேலும் 5 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடர் விளையாடப்படாது. அதிகபட்சம் 3 போட்டிகள் கொண்ட தொடர் தான் விளையாடப்படும். எனவே 5 போட்டிகள் கொண்ட தொடரின் இறுதித் தொடராக இது அமையப் போகிறது என்பதும் இன்றைய நாளின் ஒரு ஸ்பெஷல். இனி நாங்கள் 4:30 போட்டிக்கு வரலாம். 4:30 இன்றைய தினம் தென்னாப்பிரிக்கா மற்றும் இலங்கை அணிகள் விளையாடுகின்ற நான்காவது போட்டி. தென்னாப்பிரிக்க அணியை பொறுத்தவரையில் இந்த போட்டிக்கு மாக்ரம், அம்லா மற்றும் ஜேபி டுமினி ஆகியோரை உள்வாங்கியிருந்தார்கள். ஆனால் அம்லாவின் வீட்டில் ஏற்பட்ட ஒரு சுகவீனம் காரணமாக அம்லா விடுமுறை கேட்டிருக்கின்றார். நாங்கள் அலுவலகத்தில் கேட்கிறது போல அவருக்கு அந்த விடுமுறை வழங்கப்பட்டிருப்பதன் காரணமாக அணியிலிருந்து தூக்கப்பட்ட ரீசா ஹென்ரிக்ஸுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு உலக கிண்ணத்தில் தன்னை தெரிவு செய்து கொள்ளுமாறு தேர்வாளர்களை வற்புறுத்த. மாக்ரம் அண்மை காலத்தில் தென்னாப்பிரிக்காவின் மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரர், எதிர்கால தலைவர் என்று சொல்லப்படுபவர். ஆனால் அவரது தடுமாற்றம் ஒருநாள் போட்டிகளில் தொடர்ந்ததன் காரணமாக அணியை விட்டு தூக்கப்பட்டார். உள்ளே சென்று கழகமட்ட போட்டிகளில் மிகச் சிறப்பாக விளையாடிய அவர் மீண்டும் அழைக்கப்பட்டிருந்தார். உலக கிண்ணத்துக்கு தன்னை தெரிவு செய்வதா இல்லையா என்பதை காட்டுவதற்கான அவருக்கான ஒரு இறுதி வாய்ப்பு. டுமினி வயதேறிக் கொண்டு செல்லும் வீரராக இருந்தாலும் மத்திய வரிசையில் தனக்கான இடம் இருக்கிறதா என்பதை காண்பிப்பதற்கு ஒரு வாய்ப்பு. அம்லா ஒரு முக்கியமான வாய்ப்பை இழந்திருக்கிறார். அவரது 3 போட்டிகளில் தொடர்ந்து வரும் 3 போட்டிகளில் 90 ஓட்டங்களை பெற்றால் உலகத்தில் வேகமான 8000 ஓட்டங்களை பெற்றவர் என்ற சாதனையை கோலியிடமிருந்து பறித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு. கோலியின் ஒவ்வொரு மைற்கற்களையும் அம்லா தான் பறித்துக் கொண்டு வருகிறார். ஆனால் இலங்கைக்கு எதிராக அந்த சாதனை நடக்காது என்பது இப்போதைக்கு நிம்மதி. காரணம், உலகக்கிண்ண போட்டிகள் தான் இனி அம்லா விளையாடக்கூடியதாக இருக்கும். இலங்கை அணியை பொறுத்தவரையில் குசல் ஜெனித் பெர்ரா உபாதை காரணமாக இன்றைய தினம் அஞ்சலோ பெர்ராவுக்கு 3 வருடங்களுக்கு பிறகு தன்னுடைய ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் விளையாடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இதே வேளையிலே நேற்றைய தினம் சில படங்களை நீங்கள் என்னுடைய பேஸ்புக் தளத்தில் இல்லாவிட்டால் இந்த யூடியூபின் கம்யூனிட்டி பக்கத்தை எடுத்து பார்த்தால் அதிலே தெரிந்திருக்கும். Kusal Mendis நேற்றைய தினம் விக்கெட் காப்பில் ஈடுபடும் புகைப்படங்கள் வெளியாகி இருந்தன. பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றார். அவர் ஒரு விக்கெட் காப்பாளரும் கூட, பாடசாலை கழக மட்ட போட்டிகளில் விக்கெட் காப்பாளராக கடமையாற்றுகின்றார், தேசிய மட்ட போட்டிகளிலும் கூட. எனவே நிரோஷன் Dickwella கடந்த 3 போட்டிகளிலும் இரட்டைப்படை ஓட்டங்களை பெறாத ஒரு ஒற்றைப்படை ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்து கொஞ்சம் மோசமான ஃபார்மில் தடுமாறிக் கொண்டிருந்த டிக்வெல்லவுக்கு ஓய்வு கொடுத்து Kusal Mendis விக்கெட் காப்பாளராக்க முயற்சி இன்றைய தினம் இடம்பெறலாம். எனவே தரங்கவும் அவிஷ்க பெர்னாண்டோவும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக களமிறங்கலாம் என்று சொல்லி நம்பப்படுகின்றது. இதுபோல அஞ்சலோ பெர்ராவும் ஒரு வருகின்ற காரணத்தால் உலகக்கிண்ண போட்டிகளுக்கு முன்னதாக இலங்கை தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் 2 போட்டிகளில் தேர்வாளர்களுக்கு அதிகமான வீரர்களை பார்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை இன்றைய போட்டியும் தரலாம் என்று நம்பப்படுகிறது. பந்து வீச்சாளர்கள் தான் கசுன் ராஜிதவின் பந்து வீச்சு உங்களில் பல பேருக்கு பிடிக்கவில்லை. ஆனால் அவரை பொறுத்தவரையில் அவரது வேகம், அவரது பவுன்ஸ் கொஞ்சம் தேவைப்படும். அவருக்கு கொஞ்சம் நிதானமாக லைனல் லென்த்தை கண்டுபிடிக்க கொஞ்சம் வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்று நம்புகிறோம். இசுரு உதான கடந்த போட்டியில் தன்னுடைய இரண்டாவது ஒருநாள் சர்வதேச போட்டி 31 வயதாகிறது. ஆனால் அவருக்கு சர்வதேச மட்டத்தில் இலங்கை தேர்வாளர்கள் ஏனோ வாய்ப்பை வழங்கவில்லை. எனவே இன்றைய தினமும் மீண்டும் தன்னுடைய வாய்ப்பை காட்ட ஒரு வாய்ப்பும், இதுபோல 7 போட்டிகளில் தான் தலைமை தாங்கி இன்னும் தொடர்ச்சியாக தோல்விகளை கண்டு வருகின்ற இலங்கை அணியின் தலைவர் மாலிங்கவுக்கு தன்னுடைய பந்து வீச்சையும் தன்னுடைய தலைமைத்துவத்தையும் மெருகூட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இன்றைய போட்டி வழங்கும் என நம்பப்படுகிறது. இலங்கை அணி இறுதியாக ஒருநாள் சர்வதேச தொடரை, மும்முனை தொடர்களை விடுங்கள், ஒருநாள் சர்வதேச தொடரை வென்று 3 ஆண்டுகளாகின்றன.
இன்றாவது இலங்கை அணி ஒரு வெற்றியை பெற்று இந்த தொடர்ச்சியான தோல்விகளுக்கு ஒரு சின்ன முற்றுப்புள்ளி வைக்குமா என்பதைத்தான் ரசிகர்கள் ஆர்வத்தோடும் ஆவலோடும் காத்துக் கொண்டிருக்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். 4:30க்கு இந்த போட்டி. இதேவேளையிலே பிக் மேட்ச் பற்றி உங்களிடம் கேட்டிருந்தேன். அதை பற்றிய தொகுப்பு தந்தால் உங்களிடம் வரவேற்பு இருக்குமா என்று நிறைய பேர் வரவேற்றிருக்கின்றீர்கள். அதை ஒரு முழுமையான தொகுப்பாக எல்லா பிக் மேட்சையும் பற்றி சுருக்கமான சில விஷயங்களோடு இன்றைய தினம் தர முயற்சிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நல்ல நாளாக அமையட்டும். இரண்டு போட்டிகளையும் பார்ப்போம். போட்டிகள் முடிவடைந்த பிறகு அதை பற்றியும் பேசலாம். வணக்கம்.